நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. Devotee Nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ராசியை விட லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு தான். நம்ம இது வரைக்கும் பொதுவாகவே எல்லாமே ராசியை பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கோங்க. ராசியை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறத விட லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கும்போது பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு லக்னமுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பலன்கள் வாழ்க்கை முறைகள் இருக்கும், பொது பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி வரிசையாக பார்ப்போங்க. கும்ப லக்னக்காரங்களுக்கான பொதுவான பலன்களை பார்ப்போம். கும்ப லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான். இந்த கும்ப லக்னத்துல பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த கும்ப லக்னத்துல இருக்கு. இந்த கும்ப லக்னம் வந்து பார்த்தோம்னா காலபுருஷனுக்கு பதினோராம் இடம். இது மாதங்கள்ல மாசி மாசத்தை குறிக்கக்கூடியது. ஸ்திர ராசி. காலங்கள்ல காற்று காலத்தையும் குளி காற்றையும் குளிர்காலத்தையும் குறிக்கக்கூடியது. ராசியில ஆண் ராசி, இந்த காலங்கள்ல பகல் பொழுதை குறிக்கக்கூடியது. இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்துதான் இந்த கும்ப லக்னக்காரங்களோட குணத்தை தீர்மானிக்குது. கும்ப லக்னக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா அலட்டிக்கு எதுக்குமே பெருசா அழட்டிக்க மாட்டாங்க. பெரிய விஷயம் செஞ்சாலும் அழட்டிக்க மாட்டாங்க. ஏதாவது சின்ன விஷயம் நடந்தாலும் அழட்டிக்க மாட்டாங்க. ஒரே மாதிரியான தன்மைகள்ல இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க மதிக்கத்தக்க கூடிய அளவுல இவங்க ஒரு நல்ல பேர் வச்சிருப்பாங்க. கோபமாக இருந்தாலும் அவங்களோட கோபத்தை ஒரு குணமா தான் விவேக அதாவது வெளிப்படுத்துவாங்க. கோபத்துடன் கூடிய அதாவது விவேகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கும். சமயோஜித புத்தி இருக்கும். மற்றவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். நட்புக்கு மிகச்சிறந்த இலக்கணமா இவங்க இருப்பாங்க. பெரிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்களுக்கு இருக்காது. ஆனா இருந்தாலும் இருக்கிற நட்பு நட்புக்கு இவங்க ஒரு நல்ல ஒரு முன் உதாரணமா இருப்பாங்கங்க. ஒரு பிடிவாதமான ராசி. இவங்க கிட்ட கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், சன்னியாச குணம் இருக்கும், தனிமையை கொஞ்சம் விரும்புவாங்க. அதே மாதிரி இவங்க ஆன்மீகம், ஜோதிடம் ஆர்வம் இருக்கும். இவங்களே ஒரு ஜோதிடர்களா இருக்கலாம், இல்லை அவங்க குடும்பத்துல ஜோதிடர்கள் இருக்கலாம். அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க இவங்க குடும்பத்துல இருக்கலாம். ரெண்டு திருமணம் செய்தவங்க இவங்க குடும்பத்துல இருக்கலாம். இவங்களோட பேச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்க. நேரத்துக்கு சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உயர்ந்த சாஸ்திரங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி உயர்ந்த மனிதர்களோட தொடர்பு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருக்கும்.
இதை நட்சத்திரம் வயசா வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, அதிபதி செவ்வாய், எதிரிகளை கண்டு அஞ்சாதவர்களாக இருப்பார்கள். சொத்து சேர்க்கிறதுல வல்லவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு உதவும் குணம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். சதய நட்சத்திரம் அப்படின்னா ராகுவோட நட்சத்திரங்க. இவங்களுக்கு ஆன்ம பலம், தேக பலம் இருக்கும். மருத்துவம் இவங்களுக்கு நல்லா வரும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல அதிகமா வேலைகளுக்கு இருக்கிறது நல்லது. இவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணம் டிஃபால்ட்டாகவே இருக்கும். திடீர்னு திருமணம் நடக்கும். அதே மாதிரி கோயில் திருப்பணி செய்யறதுல இவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்களோட புகழ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திசைகளிலும் பல ப பரவுற அளவுக்கு இவங்க வந்து நடந்துக்குவாங்க. புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மையான நட்சத்திரம். நேர்மை, நியாயம் இவங்களுக்கு வந்து உயிர் மூச்சா இருக்கும். கடன் இவங்க வாங்கவே கூடாது. கடன் பெரிய அளவில் வாங்கிட்டாங்கன்னா ஐபி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். நிறைய புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை வந்து ஐபி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. கடன் வாங்கவே கூடாது. அதே மாதிரி அடுத்தவர்களை நம்பக்கூடாது. அடுத்தவர்களை கேட்டாங்கன்னு ஃபினான்ஸ்லேயோ இல்லை லோன் போட்டால் அவங்களுக்கு பணம் கொடுத்தா அவங்களுக்கு வந்து அவங்க திரும்பி தரமாட்டாங்க. அதன் மூலியமாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரியான சூழல் இருக்கும். புரட்டாதி லக்ன நட்சத்திரக்காரங்க இதில் வந்து கவனமாக இருக்கணுங்க. அடுத்து ஒவ்வொரு வீடு வயசு உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதி ரெண்டுமே பார்த்தா உங்களுக்கு சனி பகவான் தான். ஒன்று உங்களோட கும்பம், பனிரெண்டு மகரம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பலக்னக்காரங்களுக்கு நிறைய ஜாதகம் பார்த்த வரைக்கும் பூர்வீக சொத்தை அவங்க இழந்துடுறாங்க. இல்லை பூர்வீக சொத்து அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குது. பூர்வீகத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போன இந்த கும்பலக்னக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சூப்பராக வந்துடுறாங்க. குறிப்பாக சதய நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பூர்வீக சொத்து கன்ஃபார்மாக அழிஞ்சிருது. வெளிநாட்டில் போய் புதுசாக வந்து உருவாக்கக்கூடிய தன்மை வந்துட்டு அவங்க அவங்களுக்கு இருக்கு. ஏன் குறிப்பாக சதயத்தை சொல்கிறேன் அப்படின்னா, சதயம் ராகுவோட நட்சத்திரம். ராகு மூதாதையரை குறிக்கக்கூடியது. மூதாதையரோட சொத்து அழிஞ்சதுக்கு அப்புறம் ராகுவோட இன்னொரு விஷயமான பயணம், வெளிநாட்டு பயணம் போயிட்டு அதன் மூலியமாக ஒரு புது சகாப்தத்தை அவங்க உருவாக்குறாங்க. அதே மாதிரி பன்னெண்டு வயசுக்குள்ள, ஒன்று பன்னெண்டு சம்மந்தப்படுறனால பன்னெண்டு வயசுக்குள்ள இவங்க பிறந்து பன்னெண்டு வயசுக்குள்ள இவங்களுக்கோ இல்லை இவங்க குடும்பத்துக்கோ ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதாவது ஒரு கர்மமோ கட்டாயம் நடக்கும். அடுத்து ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுங்க. ரெண்டுனா மீனம், பதினொன்னுனா தனுசு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கால் லாபம், பேச்சால இவங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. பேச்சின் மூலியமாக, அதாவது பேச்சின் மூலியமாக சம்பாதிக்கக்கூடிய டீச்சர்ஸு, ஜோதிடம், மேடை பேச்சு, பேச்சாளர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும்.
மூத்த சகோதரரால் பதினோராம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரர், மூத்த சகோதரர்களால் நன்மை. ரெண்டு பதினொன்றாம் அதிபதி குரு. குருனா குழந்தைங்க, குழந்தைகளாலும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மையை கொடுக்குங்க. அது மாதிரி ரெண்டாம் இடம்னா குடும்பம்ங்க, குடும்பத்தினால் ஒரு வருமானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தின் மூலியமாக இவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது நல்ல நிறைய பேர்த்துக்கு பார்த்துருக்கேங்க கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் பத்தாம் இடம்ங்க. மூன்றாம் இடத்துக்கு அதிபதி பத்தாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆஹ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றுனா இளைய சகோதரர், பத்துனா தொழில். இளைய சகோதரர்களோட சேர்ந்து தொழில் இவங்க பண்றாங்க நிறைய பேர். அப்படி பண்ணும்போது நிறைய சிக்கல்கள் வந்து இவங்க அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் தொழில் வந்து கூட்டு தொழில் இளைய சகோதரரோட செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கலை, நாட்டியம், அச்சு தொழில் இவங்களுக்கு நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் நல்லா இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் அதுவும் செவ்வாய் நல்லா இருந்துச்சுன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் துறை ஓரளவுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு தொழில் இவங்களுக்கு சரியாக இருக்காது. இரண்டாவது தொழில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரனுங்க. அது நான்கு அப்படின்னா ரிஷபம்ங்க. அடுத்து ஒன்பது அப்படிங்கும்போது உங்களுக்கு துலாமா வந்துடுது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்காரு. அதுவும் சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா உங்க நாலுனா அம்மா, ஒன்பதுனா அப்பா. அப்பா சொத்தும் கிடைக்கும், அம்மா சொத்தும் கிடைக்கும். பூர்வீகம் தான் அழிஞ்சிரும். உங்க பாட்டை முப்பாட்ட சொத்து தான் உங்களுக்கு அழிஞ்சிரும். ஆனா அப்பா அம்மா சம்பாத்தியமோ அப்பா சம்பாத்தியத்திலையோ உங்களுக்கு சொத்து வந்து கட்டாயம் கிடைக்கும். நீங்க தந்தையான பின்பும் படிக்கக்கூடிய யோகம், அதாவது திருமண பெண்ணா இருந்துச்சுன்னா அம்மா ஆனதுக்கப்புறம் படிக்கக்கூடிய ஒரு யோகம், உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அதே மாதிரி ஆண்களா இருந்தா தந்தையானதுக்கு அப்புறம் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் கிடைக்குங்க. தந்தை வழியில இரண்டு திருமணம் பண்ணவங்க கட்டாயம் இருப்பாங்க. உயர்கல்வி உண்டு. பிரயாணம் செய்து படிப்பாங்க. படிப்புக்காக ரொம்ப தூரம் போய் படிக்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பலக்னக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது குறிப்பாக வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய அமைப்பு நிறைய இந்த கும்பலக்னக்காரங்களுக்கு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி புதன். அஞ்சு மிதுனம், எட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண வந்து புதன். அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதியுமாகவும் புதன் வந்தாலும் உங்களுக்கு அவரே யோகாதிபதியாக, அதாவது சுபராக வர்றனாருங்க. குழந்தைகளால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை லேட் ஆனாலும் குழந்தைகளால் நன்மையும் உங்களுக்கு, அது நன்மை மீன்ஸ் திடீர் அதிர்ஷ்டங்கள். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அஞ்சு எட்டு சம்மந்தப்படுறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஒரு யோகம், லாட்ரி யோகம், இல்லை திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் எட்டுனா உயில் சொத்து, யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கு குழந்தை இருக்காது, அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பு கிடைக்கும். ஆனா நீங்க குழந்தை பிறகிறதுக்கு கொஞ்சம் நிறைய சிக்கல்களை சந்திப்பீங்க. ஏன்னா எட்டுனா வந்து தடை, அந்த மாதிரியான விஷயங்களை சொல்றது. முதல் குழந்தை வந்து உங்களுக்கு இழப்பு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு கர்ம காரியத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இல்லை முதல் குழந்தை பிறக்கிறதுக்கு மருத்துவ செலவு செய் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மூணில் ஏதாவது ஒன்று நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆறுல சந்திரன் இருக்காருங்க. அதே மாதிரி குலதெய்வம் அஞ்சு எட்டு சம்மந்தப்படுறதுனால குலதெ குலதெய்வத்தோட தடை உங்களுக்கு இருக்கு. மூணு நிறைய அஞ்சு எட்டு சம்மந்தப்பட்டவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நிறைய ஆக்சிடென்ட்டோ இல்லை வீட்டுக்கு அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய மன பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் விட்டுறக்கூடாது. குலதெய்வ தடையை நீக்கணும். குலதெய்வ வழிபாட்டை முறைப்படி பண்ணும்போது குலதெய்வ தோஷம் படிப்படியாக படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அடுத்து ஆறாம் இடம் அப்படின்னா சந்திரனுங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இல்லை ஏதாவது ப்ரைவேட் ஜாப்ல இருக்காங்கன்னா அடிக்கடி அடிக்கடி இவங்க வேலை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் சந்திரனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு ஆறு உத்தியோகம். அப்போ வெளிநாட்டில் போய் உத்தியோகம் உத்தியோகம் பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் பயணம் பண்ணி போகக்கூடியது, அதாவது பஸ்ஸில் போய் இல்லை காரில் போய் வேலை பண்ணுற மாதிரியான தூரத்தில் இவங்க இருந்தாலும் அந்த உத்தியோகம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து ஏழுல சூரியன் இருக்காருங்க. திருமணத்துக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிபற்ற தன்மை இருக்கும். ஆனால் இவங்களோட மனைவி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா மனைவி வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் அவன் கட்டாயம் பண்ணவே கூடாதுங்க. அதே மாதிரி தந்தை தந்தையின் மூலியமாக தந்தை சொத்து கிடைக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் பிரச்சனை ஆகிதான் உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய விரயமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகாலட்சுமி வழிபாடும் பெருமாள் வழிபாடு பண்ணுறது நல்லதுங்க. சனி பகவான் வழிபாடு நல்லது. நீங்கள் அணியக்கூடிய ந ரத்தினங்கள்னு பார்த்தோம்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா வலுவாக இருந்தார் அப்படின்னா வைரம் அணியலாம், மரகத பச்சை அணியலாம், அது நீலக்கல் அணியிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் உங்கள் லக்னத்திற்கான பலன்களை பார்த்தோங்க. இந்த லக்ன பலன்களை உங்களுக்கு ஏதாவது லக்னத்தில் ஏதாவது டவுட்டு, இல்லை உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம், இல்லை ஏதாவது நிலம் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன், கல்யாணம் பண்ண போகிறோம், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்கு உண்டான பலன்களை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.